நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். என் பெயர் வசந்தா ஷாஜி. நான் திருச்சூரைச் சேர்ந்தவள். கடந்த மூன்று நாட்களாக நான் கடுமையான தலை சுற்றலால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தேன். நான் குணமடைய ஒரு வாரம் ஆகும் என்று மருத்துவர் கூறினார். மேலும் ஒரு வாரம் மருத்துவமனையில் இருக்குமாறும் பரிந்துரைத்தார். இதில் நான் மிகவும் கலக்கமடைந்தேன். எங்கள் தாசாஜி அவர்கள் செல்வச் செழிப்பிற்காக விளக்கு பூஜை செய்ய திட்டமிட்டிருந்தார். என் வீட்டில் பூஜை செய்ய ஆசைப்பட்டேன். என்னை உடனே குணமாக்க ஆரோக்கிய பிரதாத்த ஸ்ரீ பரஞ்சோதியிடம் வேண்டிக் கொண்டேன். என் அன்பான இறைவனின் கிருபையால் நான் சரியான நேரத்தில் மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டேன். எந்த பிரச்சனையும் இல்லாமல் வீட்டில் பூஜையில் கலந்து கொள்ள முடிந்தது. பூஜை மிகவும் சக்தி வாய்ந்தது. பரம்ஜோதி என்னை ஆட்கொள்வதை என்னால் அனுபவிக்க முடிந்தது. நான் விரைவில் குணமடைந்து மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பியது ஒரு அற்புதமே. ஏனென்றால் நான் குறைந்தபட்சம் ஏழு நாட்களுக்கு மருத்துவமனையில் இருக்க வேண்டும் என்று மருத்துவர் சொல்லியிருந்தார். இந்த அற்புதத்திற்காக ஸ்ரீ பரம்ஜோதிக்கு நன்றி கூறுகிறேன். ஸ்ரீ பரம்ஜோதியின் அருளும் ஆசீர்வாதமும் எந்த சூழ்நிலையிலும் என்னுடன் எப்போதும் இருப்பதாகவும் நான் மிகவும் பாக்கியசாலியாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர்ந்தேன். எனக்கு அருளப்பட்ட தெய்வீக பாதுகாப்பு மற்றும் அற்புத சிகிச்சைக்காக எனது அன்பான ஸ்ரீ பரம்ஜோதிக்கு மிக்க நன்றி. நன்றி வைத்தீஸ்வர ஸ்ரீ பரம்ஜோதி.